எது கிறிஸ்தவம் என்று ஒரு போதகரிடத்திலே கேட்ட பொழுது இந்தியாவிலே நடந்த ஒரு சம்பவத்தை அவர் சொல்லுகிறார். மதர் தெரசா அவர்கள் ஒரு முறை கல்கத்தாவில் உள்ள சேரி பகுதிகளிலே சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுகிற பிள்ளைகளை பார்ப்பதற்காக போனார்கள். கையிலே ரெண்டே ரெண்டு ரொட்டி துண்டு வைத்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு குடிசைக்குள்ளே ஒரு சிறுவன், அவன் 2 நாள் காய்ச்சலில் சாப்பிடாம கிடக்கிறான். அதை கண்டறிந்து அன்னை அவர்கள் அந்த 2 ரொட்டி துண்டு, சின்ன பீஸ், அந்த ரொட்டி துண்டை எடுத்து அவன் கையிலே கொடுத்தார்கள். அம்மாவை பார்த்து நன்றியோடு அதை கையிலே வாங்கி கொண்ட அந்த சிறுவன் ஒன்றை தன்னுடைய வீட்டிலே வைத்துவிட்டு இன்னொரு ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு வேகமாய் வெளியே ஓடுகிறான். 4 குடிசை தள்ளி ஒரு குடிசை வீட்டுக்குள்ளே போய் தன் கையில் உள்ள அந்த ஒரு ரொட்டி துண்டை கொடுத்து விட்டு திரும்பி வருகிறான். அன்னை அவர்கள் கேட்டார்கள், தம்பி, நல்ல ஃபீவரில் இருக்கிற, 2 நாளாக சாப்பிடலை, அதனால் உனக்கு ரொட்டி துண்டு கொடுத்தேன், நீ ஒன்றை வைத்து விட்டு ஒன்றை எடுத்துக்கொண்டு எங்கே போனாய் என்று. இந்த சிறுவன் சொன்னான், அம்மா, அந்த 4வது குடிசையிலே இருக்கிற இதே போல ஒரு சிறுமி என்னை போலவே காய்ச்சலோடு 3 நாளாய் சாப்பிடாமல் இருக்கிறார்கள். ஆகவே எனக்கு கிடைத்த இந்த 2 ரொட்டி துண்டு கடவுளிடத்திலிருந்து கிடைத்தது. அதனால் அந்த ஆசீர்வாதத்தை நான் ஷேர் பண்ணுறேன். அவளுக்கும் ஒன்றை கொடுத்து விட்டு நான் வந்து இதை சாப்பிடுகிறேன் என்று சொல்லுகிறார். அன்னையின் கண்களிலே கண்ணீர். அந்த போதகர் சொன்னார், இதுதான் கிறிஸ்தவம், இதுதான் கிறிஸ்தவம்.